திராவிட இயக்கங்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு விமர்சனங்கள் இல்லையா என்ற கேள்வி எழலாம். என்னுடைய தொடக்க கால உரைகள் இருந்தால் எடுத்து பாருங்கள். தொடக்க காலங்களில் நான் பேசிய பேச்சுகள் கிடைத்தால் எடுத்து கேட்டு பாருங்கள். இன்றைக்கு பேசுறவன் எவனும் என் மாதிரி பேசியிருக்க முடியாது.
விடுதலை சிறுத்தைகள் மிக தெளிவாக இருக்கிறோம். புத்தி கெட்ட சமூகமே, உன்னை பற்றி தெரியாமல் நீ இன்னும் இருந்து கொண்டிருக்கிறாய். அடுத்தவனை அதிகார பீடத்திலே அமர்த்தி வைத்து நீ அழகு பார்க்கத்தான் துடித்துக் கொண்டிருக்கிறாயே தவிர உன்னுடைய கையில் அதிகாரம் வர வேண்டும் என்கிற ஆசையும் வெறியும் இன்னும் உனக்கு உருவாகவில்லை. அந்த எண்ணமும் அந்த உணர்வும் அந்த ஆசையும் என்றைக்கு நீ பெறப்போகிறாயோ அன்றைக்குத்தான் உனக்கான விடுதலை கழகம் உருவாகும். இங்கே விடுதலை களம் உருவாகும். அந்த விடுதலை களத்துக்கான ஒரு பணியைத்தான் விடுதலை சிறுத்தைகள் மேற்கொண்டு இன்றைக்கு செயல்படுத்தி வருகிறோம். இந்த தேர்தல் திருவிழாவில் நாம் ஒதுங்கி இருந்தோமே தவிர பதுங்கி இருக்கவில்லை. விடுதலை சிறுத்தைகளே, அதிகாரத்தில் யார் அமர்ந்திருந்தாலும் அது பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது மக்களுக்கு எதிரானதாக இருந்தால் நாம் அதற்கு எதிராக நின்று மக்களுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை என்பதை நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு உறுதி செய்து கொள்ள வேண்டும். நமக்கான பணிகள் நிறைய கிடக்கின்றன. ஆகவே எந்த காலகட்டத்திலும் உனக்கு பக்கத்தில் இருந்தவன் இன்றைக்கு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருப்பான். உன்னோடு படித்தவன் மாவட்ட பஞ்சாயத்து கவுன்சிலராக இருப்பான். உன்னோடு படித்தவன் இன்றைக்கு மேயராக கூட மாறி இருக்கலாம். அது பற்றியெல்லாம் நீ அற்ப ஆசை கொண்டாயே ஆனால், அவன் அதிகாரத்திற்கு போய்விட்டான் என்று நீ சப்பு கொட்ட ஆரம்பித்தாய் ஆனால் மக்களுக்கு தொண்டு செய்ய முடியாது. இனிமேல் அடிபடுகிறவன் உன்னிடத்தில் தான் வருவான், மேயரிடத்திலே போக மாட்டான். இனிமேல் அடிபடுகிறவன் உன்னிடத்தில் தான் வருவான், நகராட்சி தலைவரிடத்திலே போக மாட்டான். அவனுக்கு வேலை வந்துவிட்டது. அவனுக்கு கஜானாவிலிருந்து வருகிற தொகையெல்லாம் கணக்கிட்டு பங்கு போட்டுக் கொள்வது எப்படி, அதை எப்படி சுரண்டுவது, பொய் கணக்கு எழுதுவது எப்படி என்பதற்கான வேலை இந்த ஐந்தாண்டுகள் அவனுக்கு நடக்கும். அது முடிந்தவுடன் மீண்டும் உன்னிடத்திலே வருவான். அப்போது நீ அவனுக்கு சரியான பாடம் பாடம் புகட்ட வேண்டுமானால் மக்களுக்கு சரியான அரசியலை பாடத்தை நாம் கற்பிக்க வேண்டும். நமது பணி அதுதான். ஒவ்வொரு தேர்தலுக்கும் இடைப்பட்ட காலத்திலே மக்களை தூண்டுவதும் அவர்களை உசுப்புவதும் அவர்களுக்கு விழிப்புணர்ச்சியை உண்டு பண்ணுவதும் தான் நம்முடைய கடமை. ஆகவே விடுதலை சிறுத்தைகளே, அப்படிப்பட்ட அற்ப ஆசைகளுக்காக நாக்கை சப்பு கொட்டாமல் தொடர்ந்து உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொண்டு செய்ய வேண்டும். சக தோழர்களையும் மதித்து அவர்களை அரவணைத்து இன்முகத்தோடு அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பண்பை நீங்கள் வளர்த்துக் கொண்டால் இன்னும் நீங்கள் எட்ட முடியாத இடத்தையும் எட்ட முடியும்.
உங்களுக்கான பணி காத்து கிடக்கிறது. மாவட்ட அமைப்பாளர் பொறுப்பில் இருந்தால்தான் பணி செய்வேன், இல்லையேல் பணி செய்ய மாட்டேன் என்றெல்லாம் நாம் எண்ணக்கூடாது. எந்த பொறுப்பில் இருந்தாலும் பொறுப்பே இல்லாவிட்டாலும் நம்முடைய பணிகளை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதுதான் தோழர்களே அம்பேத்கருக்கு நாம் செலுத்துகிற அஞ்சலியாக இருக்க முடியும். அதுதான் தோழர்களே நாம் பெற்ற அறிவுக்கு நாம் அதை சரியாக பயன்படுத்துகிறோம் என்று பொருள்படும். நாம் படித்திருக்கிற படிப்பை பயன்படுத்தி சுயநலமாக சிந்திப்பதோ, நாம் பெற்றிருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று கணக்கு போடுவதோ, அது சந்தர்ப்பவாதிகள் செய்ய வேண்டியது, அது சுயநலமிகள் செய்ய வேண்டியது. அதை நாம் செய்யக்கூடாது. எப்போதும் போல் நாம் கரையாமல் கலங்காமல் நம்முடைய பணிகளை தொடர்ந்து செய்வோம்.